சாரதாக்கு மூணு பசங்க, ரமேஷ், சுரேஷ், கணேஷ். மூணு பேரும் நல்லா படிச்சிருக்காங்க. அவங்க படிப்புக்காக சாரதா மொத்த சொத்தையும் வித்துட்டாங்க. மூணு பேருக்கும் வேலை கிடைச்சது. மூணு பேருக்கும் வேலை கிடைச்சதுக்கு அப்புறம் கிடைக்கிற பணத்தை கொண்டு வந்து அவங்க பண்ண கடனுக்கு கொடுத்தாங்க. அந்த சமயத்துல சாரதா தன்னோட மூன்று மகன்களையும் கூப்பிட்டு அவங்க கூட இப்படி பேசிட்டு இருந்தாங்க. இங்க பாருங்கப்பா, ஆளாளுக்கு படிச்சு உத்தியோகத்துக்கு வந்துட்டீங்க. இப்போ ஒரு கல்யாணத்தை பண்ணா எங்க கடமை முடிஞ்சிடும். அவங்க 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 கால்ல நிக்கிறீங்க. இதுதான் சரியான நேரம். நானும் உங்க அப்பாவும் முடிவு பண்ணிருக்கோம். அம்மா, இப்பதான் எங்களுக்கு வேலை கிடைச்சிருக்கு. நிறைய கடன் இருக்கு. அந்த கடனெல்லாம் தீத்துட்டா நம்ம கொஞ்சம் நிம்மதியா இருக்கலாம்ல. நீ சொல்றது நிஜம்தான்ப்பா. ஆனா அந்தந்த வயசுல நடக்க வேண்டியது அந்தந்த வயசுல நடந்தாகணும். கடனை எப்ப வேணா அடைச்சுக்கலாம். அதுக்கு ரமேஷ் சரின்னு ஒத்துக்கிட்டான். மீதி ரெண்டு பேரும் யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது அவங்களையும் சமாதானப்படுத்தினாங்க சாரதா. சுரேஷும் கணேஷும் கூட ஓகே சொன்னதுனால மூணு பேருக்கும் நல்ல சம்பந்தம் பார்த்தாங்க. கரெக்டா ஒரே வார நாள்ல சரியான சம்பந்தமும் சரியான பொண்ணும் கிடைச்சு கல்யாணமே முடிச்சிட்டாங்க. ரமேஷ் மனைவி Anamika, சுரேஷ் மனைவி அவனி, கணேஷ் மனைவி அஞ்சலி. அந்த மூணு பொண்ணுங்களும் பணக்கார குடும்பத்தை சேர்ந்த பொண்ணுங்க. மூணு பேருக்கும் மூணு விதமான குணநலன்கள் இருந்துச்சு. மூணு பேரும் மாமியார் எதிர்ல ரொம்ப அடக்கொடக்கமா நடிப்பாங்க. அப்படி கொஞ்சம் தள்ளி போய் பயங்கரமா குறை பேசுவாங்க. எங்க வீட்ல எவ்ளோ சௌகரியம் இருக்கு தெரியுமா? இங்க ஒண்ணுமே இல்ல. கவர்மெண்ட் மாப்பிள்ளன்னு சொல்லி எங்க அப்பா எனக்கு கல்யாணம் பண்ணாரு. ஆனா இப்படிப்பட்ட குடும்பத்துக்கு வருவேன்னு நினைக்கவே இல்ல. என் புருஷன்கிட்ட போய் ஏதாவது வேணும்னு சொல்லி கேட்டா எனக்கு கடன் இருக்கு அது இதுன்னு பதில் சொல்றாரு. என் புருஷனும் அதேதான், கடன் கடன்றாரு. வரதட்சணை கொடுத்தோம்ல, அதெல்லாம் என்ன பண்ணாங்களோ? ஆமா, கல்யாணம் கூட அவ்ளோ கிராண்டா ஒண்ணும் நடக்கல. பணம் கூட மிஞ்சி இருக்கும் இல்லையா? கடன் அதுல தீர்த்திருக்கலாமே. எனக்கு என்னவோ இந்த வீட்ல வேலைக்காரங்க இல்லன்னு நம்மள வேலைக்காரங்களா கூப்பிட்டுருக்காங்களோன்னு தோணுது அப்படின்னு மூணு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அத அந்த பக்கமா போன மாமனார் பிரசாத் கேட்டு வருத்தப்பட்டாரு. நாட்கள் அப்படியே போச்சு. அந்த மூணு பேரும் ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் பேசிக்கிறத விட்டுட்டு அவங்களோட புருஷங்க கிட்ட அது வேணும் இது வேணும்னு கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. வீட்ல சண்டை வர ஆரம்பிச்சுது. வீட்ல இந்த மாதிரி சண்டை நடக்கிறது சாரதாக்கு சுத்தமா பிடிக்கல. மாமியார் எதிர்ல மட்டும் ரொம்ப நல்லவங்க மாதிரி அந்த பொண்ணுங்க நடிச்சிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் ரமேஷும் Anamika வும் சண்டை போட்டாங்க. என்னங்க, இந்த வீட்ல நான் எவ்ளோ கஷ்டப்படுறேன் தெரியுமா? என்ன கேட்டாலும் கடன் இருக்கு கடன் இருக்குன்னு சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. எனக்கு ஏதாச்சும் வேணும்னா எங்க அம்மா அப்பா கிட்ட கேட்க வேண்டியதா இருக்கு. அவங்க என்ன கேக்குறாங்க? எதுக்குங்க எனக்கு இந்த தலையெழுத்து?
இங்க பாரு Anamika, இன்னும் ஒரு வருஷம் கஷ்டப்பட்டோம்னா கடன் எல்லாமே முடிஞ்சு போயிடும். அதுக்கப்புறம் நீ ஆசைப்படுற வாழ்க்கைய கண்டிப்பா வாழலாம். ஒரு வருஷம் மட்டும் பொறுத்துக்கோயேன், என் சேலரி கூட அதிகமாகும்.
அப்ப ஒரு வருஷம் இந்த அன்னக்காவடி வாழ்க்கைய வாழணுமா? கடனை முடிச்சிட்டு கல்யாணம் பண்ணலாம்ல, அதுக்குள்ள எதுக்கு அவசரப்பட்டு கல்யாணம் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு வேகமா வெளிய போனா. எதிர்ல சாரதா நின்னாங்க. சாரதாவை பார்த்து Anamika கொஞ்சம் டென்ஷன் ஆனா. சொன்னதெல்லாம் கேட்டிருப்பாங்களோன்னு நினைச்சா. சாரதா உள்ள நடந்தது எல்லாம் தெரிஞ்சும் கூட எதுவும் தெரியாத மாதிரி, என்னம்மா ஏதோ சத்தம் கேட்டுச்சுன்னு வந்து எட்டி பாக்கறேன் அப்படின்னு சொன்னதும் Anamika, ஒன்னும் இல்ல அத்த, புருஷன் பொண்டாட்டிக்குள்ளார சின்ன சின்ன சண்டைகள் வரும் இல்லையா, அந்த மாதிரி சின்ன சண்டை தான் இது அப்படின்னு சொன்னா Anamika. சாரதாவும் சரின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு வெளியில போனாங்க. ஆனா மனசுக்குள்ள மட்டும் அவங்க ரொம்ப வேதனைப்பட்டாங்க. பெரிய மருமக இப்படி இருக்கா, அடுத்த அடுத்த மருமகள்கள் எப்படி இருக்காங்களோ அதையும் கவனிச்சாகணும் அப்படின்னு நினைச்சாங்க. அன்னைக்கு சாயந்தரம் சுரேஷ் வீட்டுக்குள்ள வந்ததும் சாரதா அவனை நிப்பாட்டி பேசினாங்க. தம்பி, நீயும் மருமகளும் சந்தோஷமா இருக்கீங்களா?
ஏம்மா, ஏன் இந்த கேள்வி? எங்களுக்கு என்ன, நாங்க நல்லா இருக்கோமே. என்ன ஆச்சுமா?
ஒன்னும் இல்லப்பா, நம்ம குடும்ப நிலைமை இப்ப கொஞ்சம் சரியில்லைல்ல, அந்த பொண்ணு ஏதாவது கஷ்டப்படுதோன்னு கேட்டேன்.
அம்மா, நீ நினைக்கிற மாதிரி அவனி சாதாரண பொண்ணெல்லாம் இல்லம்மா. ரொம்ப நல்ல பொண்ணு. குடும்ப நிலைமைய ரொம்ப நல்லா புரிஞ்சுக்கிறா. ரொம்ப உயர்ந்த குணமா அந்த பொண்ணுக்கு. இந்த விஷயத்துல நீங்க கவலையே படாதீங்க. நான் சொல்றத நம்புங்கம்மா.
அப்படின்னு சொன்னான். அப்படி சொன்னத எல்லா மருமகள்களும் கேட்டாங்க. ஐயோ, அப்படின்னா மத்தவங்கெல்லாம் நல்லாதான் இருக்காங்களா? நான் தான் தெரியாம கொஞ்சம் வாய விட்டுக்கிட்டு இருக்கேன். இனிமே நானும் என் புருஷன்கிட்ட இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு நினைச்சா அஞ்சலி. Anamika கூட அவ மனசுல இப்படிதான் நினைச்சா. என் புருஷன் ரொம்ப நல்லவரு, நான் இவ்ளோ சண்டை போட்டும் கூட என்ன விட்டு கொடுக்காம இருக்காரு, அவர் மனசு புரிஞ்சு நான் நடந்துக்கணும் அப்படின்னு அவனி நினைச்சா. அஞ்சலி மத்த ரெண்டு பேர்கிட்டயும் சொன்னா, என்னக்கா இது, எங்க கிட்ட நீ என்னடானா இப்படி பேசுற, உன் புருஷன்கிட்டயும் அத்தைக்கிட்டயும் நல்லா பேசுறிய. நான் ஒன்னும் நடிக்கலாம் இல்லடி, உங்ககிட்ட தான் நான் நடிச்சுக்கிட்டு இருக்கேன், இதுதான் சும்மா. ஏன்னா நானும் உங்கள மாதிரி பேசலன்னா என்ன நீங்க சேர்த்துக்க மாட்டீங்கல்ல. ஐயோ அக்கா, நீ ரொம்ப நல்ல பொண்ணுக்கா, நாங்க தான் தெரியாம உன்ன தப்பா புரிஞ்சுக்கிட்டோம்க்கா. இனிமே நாங்க கூட எங்க புருஷங்களுக்கு சப்போர்ட்டா இருக்க போறோம் அப்படின்னு அந்த இடத்த விட்டு அஞ்சலியும் போயிட்டா. Anamika வும் அவளோட மனசுல இதே விஷயத்த நினைச்சிட்டு அங்கிருந்து போனா. கொஞ்ச நேரம் போனதுக்கு அப்புறமா சுரேஷ் கிட்ட அவனி பேசுனா. அத்தை கிட்ட என்ன பத்தி நல்ல விதமா சொன்னதுக்கு நன்றிங்க. நான் இது வரைக்கும் பேசின எல்லாத்துக்கும் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். நான் தான் உங்களை புரிஞ்சிருந்திருக்கணும், என்ன மன்னிச்சிருங்க அப்படின்னு அவனி சொன்னா.
அவனி, நீ ரொம்ப நல்ல பொண்ணு. அதுலயும் நீ என்னோட மனைவி. ஒரு வருஷம் கொஞ்சம் பொறுமையா இருந்தா நம்ம பிரச்சனையெல்லாம் தீந்துரும்.
என்னங்க, எனக்கு ஏதாவது ஒரு சின்ன வேலை வாங்கி கொடுங்க.
நானும் கஷ்டப்படுறேன். ஒரு வருஷம் இல்ல, ஆறு மாசத்துல கடனை அடைச்சிரலாம். அத கேட்டதும் சுரேஷ்
நாங்க தான் கஷ்டப்படுறோம், நீயும் எதுக்கு கஷ்டப்படணும்?
அப்படின்னு சொன்னான். அதுக்கு அவனி ஒத்துக்கவே இல்ல. ரெண்டு பேரும் சேர்ந்து கஷ்டப்பட்டாதானே சந்தோஷமா இருக்க முடியும்னு சொன்னான். கடனெல்லாம் தீந்ததுக்கு அப்புறமா வேலையையும் நான் விட்டுடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. அதனால சுரேஷ் அதுக்கு ஒத்துக்கிட்டான். மனைவிக்கு ஒரு வேலை வாங்கி கொடுத்தான். அவளும் அந்த இடத்துல கொஞ்ச நாள் வேலை பார்த்தா. எல்லாம் செட்டில் ஆச்சு. அத பார்த்து மத்த ரெண்டு மருமகள்களும் பொறாமப்பட்டாங்க. மாமியார் அவனிய புகழ்ந்து தள்ளுனாங்க. ஒரு நாள் அஞ்சலி தன்னோட கணவன் கணேஷ் கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருந்தா. என்னங்க, கொஞ்ச நாளா நான் உங்களோட சண்டை போடாம தானே இருக்கேன்.
ஆமா, இப்ப எதுக்கு அதை கேக்குற?
ஏன்னா நான் இப்ப ரொம்ப நல்லா மாறிட்டேங்க. கல்யாணத்துக்கு முன்னாடி நம்ம எப்படி இருக்கோம்னு முக்கியம் இல்ல. கல்யாணத்துக்கு அப்புறம் புருஷனையும் அந்த குடும்பத்தையும் எவ்ளோ நல்லபடியா பாத்துக்கறோங்கறதான் முக்கியம். கஷ்டமோ நஷ்டமோ நானும் சுமக்கணும்ல. நான் உங்களுக்கு உதவி பண்ணலான்னு இருக்கேன். அவனி அக்கா வேலையில சேர்ந்துட்டால, எனக்கும் ஒரு வேலை வாங்கி கொடுங்க. பணம் சம்பாரிச்சு நம்ம கடனை எல்லாம் தீர்த்துக்கலாம்.
நல்ல யோசனை தான். அவனி அண்ணியோட ஆபீஸ்லயே ஏதாவது வேலை இருக்கான்னு பாப்போம். பாக்கறேன். என்கிட்ட இருக்குங்கிற மாதிரி சொன்னாங்களே, அண்ணிய கேளு.
அதுக்கு அஞ்சலி சரின்னு சொன்னா. அவனி சாயந்தரம் வந்ததும் அதே விஷயத்த போய் கேட்டா. அவனி வேலை இன்னும் இருக்குன்னதுனால அஞ்சலி ரொம்ப சந்தோஷப்பட்டா. ரெண்டு பேரும் சேர்ந்து வேலைக்கு போக ஆரம்பிச்சாங்க. அவங்க ரெண்டு பேரையும் பார்த்தா Anamika கூட ஒரு வேலையில சேர்ந்தா. மூணு பேரும் சேர்ந்து வேலைக்கு போய் நிறைய பணமும் சம்பாரிச்சாங்க. மூணு பேரும் அவங்க குடும்பத்துக்கு பயங்கரமா உழைச்சாங்க. வேக வேகமா கடனை தீக்கிற முயற்சியில இறங்குனாங்க. இப்படி நாலே மாசத்துல நிறைய கடன் தீந்து போச்சு. அவங்களும் சந்தோஷப்பட்டாங்க. இன்னும் ரெண்டு மாசம் கஷ்டப்பட்டா எல்லா கடனையும் முழுசா முடிச்சிடலாம்னு நினைச்சாங்க. இப்படி பேசிக்கிட்டே அவங்க எல்லாரும் மார்க்கெட்டுக்கு போனாங்க. அப்பதான் அவங்களோட சிநேகிதி அவங்க எதிர்ல வந்து நின்னுட்டு இருந்தா. சாந்தி மூணு பேருக்குமே ஃப்ரெண்டு தான். மூணு பேரும் அவளை பார்த்து சர்ப்ரைஸ் ஆனாங்க.
உங்க மூணு பேரை பார்க்கும்போது சந்தோஷமா இருக்குடி. மூணு பேருமே ஒரே வீட்ல மருமகளுங்களா போயிருக்கீங்க
அப்படின்னு சொன்னா சாந்தி. சாந்தி சொன்னத மூணு பேரும் கேட்டதுக்கு அப்புறம்தான் இதெல்லாம் எப்படி நடந்துச்சுன்னு தோணுச்சு. அவங்க மூணு பேரும் கூட ஆச்சரியப்பட்டாங்க. அப்போ சாந்தி,
டென்த் வரைக்கும் நான் Anamika வோட ஸ்கூல்ல படிச்சேன். அப்படி Anamika வை எனக்கு தெரியும். பிளஸ் ஒன் பிளஸ் டூவை கோயம்புத்தூர்ல படிச்சேன். அப்படி எனக்கு அவனிய தெரியும். பிடெக்க நான் பெங்களூர்ல படிச்சேன். அங்க எனக்கு அஞ்சலிய தெரியும். இப்படி மூணு பேரும் எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் தானே. இப்போ உங்க கன்ஃபியூஷன் போயிடுச்சா?
அத கேட்டுட்டு மூணு பேரும் சிரிச்சாங்க. அவங்க பண்ற வேலைகளை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு சாந்தி சிரிச்சுக்கிட்டே,
என் புருஷன் என்ன வீட்டை விட்டு வெளியவே போவிட மாட்டாரு
அப்படின்னு என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருந்தா. அத சொன்னதை கேட்டு மூணு பேருக்கும் கோவம் வந்துச்சு. இங்க பாரு சாந்தி, நாங்க சொல்றோமேன்னு தப்பா எடுத்துக்காத. இப்ப நாங்க வேற ஆளுங்க, புகுந்த வீட்டுக்கு மருமகள்களா போயிருக்கோம். அவங்க சந்தோஷம்தான் எங்க சந்தோஷம்னு நினைக்கிறோம். அதனால எங்க குடும்பத்துக்காக நாங்க கஷ்டப்படுறோம். இன்னும் ரெண்டு மூணு மாசத்துல எங்க கஷ்டம் எல்லாம் தீந்துரும். அதுக்கப்புறம் நாங்க கஷ்டப்பட வேண்டிய அவசியமே இல்ல. உன்னை விட லக்ஸூரியஸான லைஃப் எங்களுக்கு கிடைக்கும். நீ ஒண்ணு எங்களை எகத்தாளமா பேச தேவையில்ல.
அப்படின்னு சொன்னதால சாந்தி கோபமா அந்த இடத்த விட்டு போயிட்டா. அது எல்லாத்தையும் மாமியாரும் மாமனாரும் கேட்டாங்க. மருமகள்கள் சொன்னதை கேட்டு பெருமையா இனி எந்த கவலையும் எங்களுக்கு இல்லன்னு நிம்மதியா போனாங்க. கொஞ்ச நாள் போனதும் அவங்க நினைச்ச மாதிரியே கடனெல்லாம் தீந்துருச்சு. அவங்க வாழ்க்கையும் மாறி போயிடுச்சு. மருமகள்கள் வந்ததுக்கு அப்புறம் அவங்க வீடே மாறிடுச்சுன்னு எல்லாரும் சாரதாவை பாராட்டினாங்க. மூணு மருமகள்களும் ரொம்ப சந்தோஷப்பட்டு குடும்பத்தை நல்லபடியா சந்தோஷமா புருஷங்களுக்கு சப்போர்ட் பண்ணி வாழ்ந்தாங்க. இது இன்னைக்கு ஸ்டோரி. இன்னொரு ஸ்டோரியில உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். அவனி Anamika ரெண்டு பேரும் ஒரு வீட்டு மருமகள்கள். ரெண்டு பேருக்கும் நான்வெஜ்னா ரொம்ப பிடிக்கும். வீட்ல எப்ப பார்த்தாலும் நான்வெஜ் சமைச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஒரு நாள் மாமியார் ரெண்டு மருமகள்கிட்டயும் ரொம்ப கோபமா பேசுனாங்க. தினமும் அந்த மீனுங்களை அறநூறு ரூபா கொடுத்து வாங்கிட்டு வர்றீங்க. இப்படி தினமும் ஒரு கிலோ சாப்பிட்டா எவ்வளவு செலவாகுது தெரியுமா? அந்த அறநூறு ரூபாயில ஒரு மாசம் காய்கறி வாங்கலாம். எது செய்யறதா இருந்தாலும் யோசிச்சு செய்யுங்க. அதை விட்டுட்டு இஷ்டப்படி செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. அத்த, நான் அவனிக்கு சொல்லிக்கிட்டே தான் இருக்கேன், இப்படியெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு. என் பேச்ச கேட்டாதானே. ஒரு நாள் மீன் சாப்பிடலன்னா அன்னைக்கு ஃபுல்லா என்னமோ மாதிரி இருக்காமா. அதனாலதான் தினமும் மீன் வாங்க வேண்டியிருக்கு அத்த. இல்ல அத்த, அக்கா பொய் சொல்றா. தினமும் மீன் சாப்பிடலனா உடம்பு சரியில்லாம போயிடும்னு டாக்டர் சொன்னாங்கன்னு சொன்னாங்களாம். அதனால தினமும் சாப்பிடுறா. அத கேட்ட உடனேயே சாரதா, சரியா போச்சு, ஒருத்தர் மேல ஒருத்தர் நல்லாதான் பழி போடுறீங்க. இன்னையில இருந்து வீட்ல ஏதாவது மீன் வாட வரட்டும், என் கையில நீங்க ரோஸ்ட் ஆயிடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிட்டாங்க. அவங்க போனதுக்கு அப்புறமா ரெண்டு மருமகள்களும் பேசிக்க ஆரம்பிச்சாங்க. என்னக்கா என்ன போட்டு குடுக்கற நீ? நான் என்ன சொன்னேன்? உள்ளதானே சொன்னேன். நீயும் என்ன போட்டு கொடுத்தல்ல? ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் போட்டு கொடுத்துக்கிட்டோம். ஏதாவது லாபம் கிடைச்சதா? எதுவும் இல்லல்ல. நஷ்டம்தான் ஆச்சு. இனிமே மீன் குழம்பு செய்யவே முடியாது. நாளையில இருந்து சாம்பாரும் வெண்டைக்காயும் தான் சாப்பிடணும். சரிக்கா, இனி என்ன பண்றது, வேற வழி இல்ல அப்படின்னு அவங்கவங்க வழியில போனாங்க. அன்னையில இருந்து வீட்ல மீனுங்கிற பேச்சுக்கே இடம் இல்ல. டெய்லி மீன் சாப்பிட்டு பழக்கமான ரெண்டு பேரும் ரொம்ப சோகமா இருந்தாங்க. அவனி அவளோட ரூம்ல உக்காந்துக்கிட்டு யோசிச்சா, ஐயோ இனிமே என்னால இத பொறுத்துக்கவே முடியாது, இதுக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணணும் அப்படின்னு எழுந்திருச்சு தன்னோட ஹஸ்பண்டுக்கு தெரியாம அவன் பாக்கெட்ல இருந்து பணம் எடுத்து வீட்டோட மதுல ஏறி குதிச்சு மீன் மார்க்கெட் போனான். மீன் மார்க்கெட்ல ஆல்ரெடி Anamika வந்து நின்னுட்டு இருந்தா. Anamika வை பார்த்து அவனி ஷாக் ஆகி நின்னுட்டு இருந்தா. என்னம்மா நீ தினமும் உன்கிட்ட தானே வந்து வாங்கிட்டு இருக்கேன், ஆறுநூறு ரூபான்னா சொல்லு, இல்லன்னா நான் போயிட்டே இருக்கேன். இன்னைக்கு ஜாஸ்தி சொல்றேன். சரி கூடுமா, உன் கூட எதுக்குமா சண்டை அப்படின்னு சொல்லி வாங்கிக்கிட்டு அது எல்லாத்தையும் பார்த்த அவனி, இப்ப புரிஞ்சுது எனக்கு. என்ன மாதிரியே அக்காவும் மாமா பாக்கெட்ல இருந்து பணத்தை திருடிட்டு திருட்டுத்தனமா இங்க வந்திருக்கு போல. இப்ப வீட்டுக்கு போய் எப்படி மீன் குழம்பு வைக்கிறான்னு பாக்கறேன். அதே மாதிரி நானும் செய்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவளும் மீன்களை வாங்கிக்கிட்டு Anamika பின்னாடியே அவளுக்கு தெரியாம போயிட்டு இருந்தா. Anamika அவளோட வீட்டுக்கு போகாம வேற வழியில நடந்து போயிட்டு இருந்தா. அத பார்த்த அவனி, என்ன அக்கா வீட்டுக்கு போகாம வேற எங்கேயோ போறா, ஒருவேளை ஃபார்ம் ஹவுஸுக்கு போறாளா என்ன அப்படின்னு நினைச்சுக்கிட்டே அவ பின்னாடி போயிட்டு இருந்தா. அவனி நினைச்ச மாதிரியே Anamika ஃபார்ம் ஹவுஸுக்கு தான் வந்திருந்தா. அத பார்த்த அவனி, இப்பதான் எனக்கு எல்லாம் புரியுது. அக்கா ஃபார்ம் ஹவுஸ் வந்து மீன் குழம்பு செஞ்சு சாப்பிட்டுட்டு இங்கிருந்து வீட்டுக்கு போறாளா? அவனி நினைச்ச மாதிரியே Anamika அங்க ஒரு அடுப்ப மூட்டி மீனை சுட்டா. சுட்ட மீன்களை ரசிச்சு ருசிச்சு ரொம்ப சுவையா இருக்குன்னு சொல்லி உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு இருந்தா. அத பார்த்த அவனி, அடடடடே, மீனை இப்படிலாம் கூட சாப்பிடலாமா? நீ சாதாரண ஆளே கிடையாது. உப்பு காரம் இல்லாம எப்படி இவளால இப்படி சாப்பிட முடியுது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது Anamika மீன்களை சுட்டுக்கிட்டே தன்கிட்ட வச்சிருந்த மீனுக்கு மசாலாவை ஏற்கனவே தயார் பண்ணி அத டப்பால அடிச்சு போட்டுக்கிட்டு இருந்தா. ஆஹா, இது கூட ருசியா இருக்கு. ஆனா எத்தனை நாளைக்கு சுட்டே சாப்பிடுறது? நாளைக்கு எப்படியாவது கொஞ்சம் பாத்திரங்களை கொண்டு வந்து இங்க வச்சிரணும். மீனை நல்லா எண்ணெயில வறுத்து சாப்பிடணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தா. அவனி கூட அதே நேரத்துல மனசுல நினைச்சா, அத செய்க்கா, உனக்கு தெரியாம நானும் அந்த பாத்திரத்தெல்லாம் யூஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு நினைச்சா. Anamika மீனை சுட்டு சாப்பிட்டுட்டு எதுவும் தெரியாத மாதிரி அந்த இடத்த விட்டு வெளியே வந்தா. அத பார்த்த அவனி டக்குன்னு ஒளிஞ்சுக்கிட்டா. அவ போனதுக்கு அப்புறமா அவனி கூட அங்க போய் மீன்களை சுட்டு சாப்பிட்டா. சொல்லிக்கிற மாதிரி ருசி ஒண்ணும் இல்லையே, நாளைக்கு அக்கா ஏற்பாடெல்லாம் பண்றால, அத நம்மளும் அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைச்சு ஒன்னும் தெரியாத மாதிரி அந்த இடத்த விட்டு போனா. அன்னைக்கு அப்படியே போச்சு. அன்னைக்கு மறுநாள் காலையில வழக்கம் போல ரெண்டு மருமகள்களும் காலையில சமைக்க ஆரம்பிச்சாங்க. அவங்க புருஷங்க ஆபீஸ்க்குலாம் போனதுக்கு அப்புறம் Anamika சில மளிகை பொருட்கள், பாத்திரம் இது எல்லாத்தையும் ஒரு பேக்ல போட்டு அந்த பேக வீட்டு தோட்டத்துக்கு வந்து மதில் மேல தூக்கி போட்டுட்டு ஒன்னும் தெரியாத மாதிரி வீட்டுக்குள்ளார வந்தா. அத்த, நான் சுஜாதா வீட்டுக்கு போயிட்டு வரேன். அவங்க வீட்ல யாருமே இல்லையா, என்ன வர சொல்லிருந்தா. நான் போயிட்டு வந்துடுறேன். சீக்கிரம் போயிட்டு சீக்கிரம் வாம்மா அப்படின்னு மாமியார் சொன்னாங்க. மருமக சரின்னு சொல்லி அங்கிருந்து போயிட்டு இருக்கும்போது அது எல்லாத்தையும் கேட்ட அவனி, முதல்ல நீ போக்கா, அப்புறமா நான் வரேன் அப்படின்னு நினைச்சிட்டு அங்கேயே இருந்தா. கொஞ்ச நேரம் போனதுக்கு அப்புறமா அவனி கூட மாமியார் கிட்ட பேசுனா. அத்த, சுஜாதா அக்கா வீட்டுக்கு அக்கா போனால, என்னையும் வர சொல்லி ஃபோன் பண்ணிருக்கா. நானும் போயிட்டு வந்துடுறேன், நீங்களும் வரீங்களா?
அப்புறம் வீட்ல யாருமா இருப்பா? நீங்க ரெண்டு பேரும் போயிட்டு வாங்க. அதுக்கு அவனி சரின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போனா. Anamika மீனை வாங்கிக்கிட்டு ஃபார்ம் ஹவுஸ் போய் அங்க மீனை சிக்ஸ்டி ஃபைவ் செஞ்சு சாப்பிட்டா. அடடடடடா, ருசியா இருக்கு, மீனுனா மீனு தான் அப்படின்னு ஜொல்லு ஊத்திக்கிட்டே சாப்பிட்டுட்டு இருந்தா. அத பார்த்துட்டு அவனி காத்துட்டு இருந்தா. Anamika அந்த இடத்த விட்டு போனதும் அவனியும் அங்க உட்காந்து மீனை வறுத்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா. ரொம்ப சந்தோஷப்பட்டா. அப்படியே நாட்கள் போச்சு. Anamika வுக்கு ஒரு நாள் சந்தேகம் வந்துச்சு. என்னது இது, தினமும் நான் கொஞ்சம் உப்பு கொஞ்சம் காரம் தானே யூஸ் பண்ணிட்டு இருக்கேன், என்ன கூட ஒரே வாரத்துல தீந்துருச்சு, எங்கேயோ இடிக்குதே. ஒருவேளை அவனியும் என்ன மாதிரி இங்க வந்து மீனை சுட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்காளோ அப்படின்னு மனசுக்குள்ளாரே நினைச்சுக்கிட்டு இதை எப்படியாவது கண்டுபிடிக்கணும்னு நினைச்சா. மீனை அங்கிருந்த மரத்தடியில வச்சுட்டு எதுவும் தெரியாத மாதிரி கிளம்பி போனா. அவனி ஒரு மணி நேரம் கழிச்சு அங்க வந்து மீனை வறுத்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா. என்னோட அக்கா சரியான லூசா இருக்கா, ஒரு வாரத்துல எல்லா பொருளும் தீந்து போயிடுச்சு, அப்ப கூட தெரியல, சரியான பைத்தியம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போதே அங்க Anamika வந்தா. எனக்கு இல்லடி பைத்தியம், உனக்குதான். நான் இந்த வெயில்ல கஷ்டப்பட்டு இவ்ளோ தூரம் வந்து மீனை வறுத்து சாப்பிட்டு கிளம்பிட்டு இருக்கேன். உன் பொருளை கொண்டு வந்து இங்க செஞ்சுக்க வேண்டியதானே? அது என்ன என் பொருள் தான் உனக்கு தேவையா? நான் எவ்ளோ கஷ்டப்பட்டு திருட்டுத்தனம் பண்ணி இங்க வரேன்னு உனக்கு எப்படி தெரியும்? என்னமோ ரொம்ப சுலபமா சாப்பிடுற, உனக்கு தேவையானத கொண்டு வந்துக்க வேண்டியதானே? அக்கா, நான் மட்டும் சுலபமா வரல. நான் திருடுறது தெரிஞ்சு அவர் பணத்தை வேற எங்கேயோ வச்சுட்டாரு. அந்த சீக்ரெட் பிளேஸ கண்டுபுடிச்சு எவ்ளோ கஷ்டப்பட்டு பணத்தை எடுத்துட்டு மீன் வாங்கிட்டு வரேன் தெரியுமா? அத கண்டுபிடிக்கிறதுக்குள்ள தலையே வெடிச்சிருது எனக்கு. இதுக்கு கூட பணத்தை எடுக்கணும்னா கஷ்டம் இல்லக்கா, நீ தான் இத புரிஞ்சுக்கணும். சரி விடு, ரெண்டு பேரும் திருடிங்கன்னு தெரிஞ்சிருச்சுல, அதனால தினமும் திருட்டுத்தனம் பண்ணா என்னைக்காவது நம்ம மாட்டிக்குவோம். அதனால நான் ஒரு நாள் உன் மாமாவோட பாக்கெட்ல இருந்து திருடுறேன், இன்னொரு நாள் நீ உன் புருஷன் பாக்கெட்ல இருந்து திருடிக்கோ. அப்போ ஒரு நாள் கேப் வர்றதுனால அவங்களுக்கு சந்தேகம் வராது. என்ன சொல்ற? அத கேட்ட உடனேயே அவனி ரொம்ப சந்தோஷப்பட்டா. இதுல என்னக்கா இருக்கு, எனக்கு சம்மதம். ரெண்டு பேரும் மீனை விதவிதமா சமைச்சு சாப்பிடலாம் அப்படின்னு நினைச்சு ரெண்டு பேரும் சேர்ந்து சில்லி ஃபிஷ் செஞ்சு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. இது இப்படி இருக்கும்போது ஒரு நாள் சுஜாதா மாமியார் கிட்ட வந்தா.
அத்த, Anamika வும் அவனியும் எங்க பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு
அப்படின்னு சொன்னா. அது சொன்னதும் சாரதாக்கு சந்தேகம் வந்தது. என்னது இது, வாரம் முழுக்க உன் வீட்டுக்கு தானே வந்தாங்க, உனக்கு உடம்பு சரியில்லைன்னாலுங்களே, உன் புருஷன் ஊருக்கு போயிட்டான், உன்னை அவளுங்க தான் பாத்துக்கறாளுங்கன்னு சொன்னாலுங்க.
இல்லையா அத்த, நான் நல்லா தானே இருக்கேன், என் புருஷனும் இங்கதான் இருக்காரு.
அப்ப இவளுக வேற ஏதோ பண்றாளுக. என்னன்னு இப்பவே கண்டுபுடிச்சாகணும். இவகிட்ட வேற எதையாவது சொல்லணுமே. அடடடடே, இன்னொரு சுஜாதா கூட இருக்கா. அவ வீட்டுக்கு போறாளுக போல. சரி, அவங்க வர கொஞ்சம் லேட் ஆகுமா, நீ வந்து போன விஷயத்த நான் சொல்லிடுறேன். அதுக்கு சுஜாதாவும் சரின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போனா. அன்னைக்கு அப்படியே போச்சு. மறுநாள் காலையில ரெண்டு மருமகள்களும் ஒன்னா சேர்ந்து வந்து சுஜாதாவோட வீட்டுக்கு போயிட்டு வரோன்னு சொன்னாங்க. மாமியாரும் சரின்னு சொன்னாங்க. அவங்க வெளிய போன உடனேயே அவங்களுக்கே தெரியாம பின்னாடியே போய்கிட்டு இருந்தாங்க. அவங்க ஃபார்ம் ஹவுஸ்ல பண்ற வேலை வெளிப்பட்டுடுச்சு. கரெக்டா மீனை வாயில வைக்கிற நேரத்துக்கு சாரதா அந்த இடத்துக்கு வந்துட்டாங்க. ஓஹா, இவ்ளோ நாளா இதான் நடக்குதா? இப்பதான் புரியுது. மீன் சாப்பிடுறதுக்கு நல்லா டிராமா போட்டிருக்கீங்க. தினமும் இதுக்கு பணம் எங்க இருந்து வருது? உண்மைய சொல்லுங்க, இல்ல செவிலு திரும்பிரும் அப்படின்னு கோபமா கேட்டாங்க. ரெண்டு பேரும் உண்மைய ஒத்துக்கிட்டாங்க. அது எல்லாத்தையும் கேட்ட சாரதா, சிச்சே, நீங்க இப்படி நடந்துப்பீங்கன்னு நான் நினைக்கவே இல்ல. வாய மூடிட்டு வீட்டுக்கு வாங்க அப்படின்னு ஸ்ட்ரிக்டா சொன்னாங்க. ரெண்டு பேரும் சரின்னு சொல்லிட்டு சோகமா அங்க இருக்க மீனெல்லாம் எடுத்துக்கிட்டுமான்னு கேட்க சாரதா கை காலை உடைக்கட்டுமான்னு கேட்டாங்க. உடனே அவங்க ரெண்டு பேரும் அங்கிருந்து ஓடிட்டாங்க. மாமியார் அந்த மீன்களை சாப்பிட்டாங்க. எது எப்படியோ மீனை மட்டும் நல்லா ருசியா செய்யறாளுக, நல்லாதான் இருக்கு அப்படின்னு சாப்பிட்டுட்டு இருக்கும்போது ரெண்டு பேரும் அங்க வந்து எங்களுக்கும் கொடுங்க அத்தைன்னு அதை புடுங்கிக்கிட்டாங்க. ரெண்டு பேரும் அதை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது மாமியார் பார்த்து மாற மாட்டீங்கல்ல அப்படின்னு ஒரு பெரிய குச்சியை எடுத்துக்கிட்டு அவங்க கிட்ட காட்ட ரெண்டு பேரும் சிரிச்சுக்கிட்டே ஓடிட்டாங்க. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். பாய்.